கரூர் ரயில்வே காலனி அருள்மிகு ஸ்ரீ தென்முக ஆஞ்சநேயர் ஆலயத்தில் ஸ்ரீ பால தண்டாயுதபாணி சுவாமிக்கு கந்தசஷ்டி ஐந்தாம் நாள் அபிஷேகம் கந்தசஷ்டியை முன்னிட்டு இன்று பல்வேறு முருகன் ஆலயங்களில் சிறப்பு அபிஷேகம் மற்றும் அலங்காரம் நடைபெற்றது இந்த நிலையில் கரூர் அருள்மிகு ஸ்ரீ தென்முக ஆஞ்சநேயர் ஆலயத்தில் வீற்றிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ பால தண்டாயுதபாணி சுவாமி கந்தசஷ்டி ஐந்தாம் நாளை முன்னிட்டு சுவாமிக்கு எண்ணெய் காப்பு சாற்றி பால் தயிர் பஞ்சாமிர்தம் தேன் இளநீர் எலும்புச்சை சாறு திருமஞ்சனம் மஞ்சள் சந்தனம் அரிசி மாவு பன்னீர் உள்ளிட்ட வாசனை திரவியங்களால் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது அதன் தொடர்ச்சியாக அழகன் வாலாய் தண்டாயுத பாணிக்கு பட்டாடை உடுத்தி வண்ண மாலைகள் அணிவித்த பிறகு ஆலயத்தின் சிவாச்சாரியார் உதிரி பூக்களால் நாமாவளிகள் கூறினார் அதனைத் தொடர்ந்து சுவாமிக்கு தூப தீபங்கள் காட்டப்பட்டு நெய்வேத்தியம் சமர்ப்பிக்கப்பட்டு பஞ்ச கற்பூர ஆரதியுடன் மகாதீப ஆராதனை நடைபெற்றது கரூர் அருள்மிகு ஸ்ரீ தென்முக ஆஞ்சநேயர் ஆலயத்தில் நடைபெற்ற கந்தசஷ்டி சஷ்டி ஐந்தாம் நாள் சிறப்பு அபிஷேகம் மற்றும் அலங்கார நிகழ்ச்சியைக்கான ஏராளமான ஆன்மீக பக்தர்கள் ஆலயம் வருகை தந்து சுவாமி தரிசனம் செய்தனர் நிகழ்ச்சியின் ஏற்பாட்டை ஆலய நிர்வாகிகள் மற்றும் சிவாச்சாரியார் சிறப்பான முறையில் செய்திருந்தனர் 他们说的没有用。